வணக்கம். இந்த வீடியோவில் யாப்பிலக்கணத்தின் தளை பற்றி பார்க்க போகிறோம். தளை அப்படிங்கிறதுக்கு கட்டுதல், பிணைப்பு அப்படிங்கிற பொருள் இருக்குது. அப்படின்னா ஒரு செய்யுள்ள இரண்டு சீர்கள் வருதுன்னா அந்த இரண்டு சீர்களுக்கும் இடையப்பட்ட தொடர்பு தான் தளை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இரண்டு சீர்கள் எடுத்துட்டோம்னா அதில் நின்ற சீரின் ஈற்றசையும் வரும் சீரின் முதல் அசையும் ஒன்றியும் ஒன்றாமலும் வரும். அப்போது இரண்டு சீர் எடுத்துட்டோம்னா இதனுடைய நின்ற சீர் அப்படிங்கிறது முதல் இருக்கக்கூடிய சீர், வரும் சீர் அப்படின்னா ரெண்டாவதாக வரக்கூடிய சீர் வரும் சீர். இந்த ரெண்டு சீர்களும் ஒன்றியும் ஒன்றாமலும் வரும். அதாவது ஒன்றி வருதல் ஒன்றாமல் வருதல் அப்படின்னா நேர் முன் நேர். இதை நம்ம அசை பிரிக்கும் பொழுது நேர் முன் நேர், நிறை முன் நிறை அப்படின்னு ஒரே மாதிரி வந்தால் ஒன்றி வருதல். இதுவே நேர் முன் நிறை, நிறை முன் நேர் அப்படின்னு மாறி வந்தால் அது ஒன்றாமல் வருதல். இந்த தலைகளினுடைய வகைகளை ஃபஸ்ட்டு பார்த்தலாம் வித் ஷார்ட்கட்ஸோட. இதுக்கான ஷார்ட்கட்: நேற்று இரவு இடித்து நிறைத்த வெந்தய களியால் ஓதல் ஓய. நே நேரொன்றாசிரியத்தலை, இ இயற்றீர் வெண்டலை, இ இயற்றீர் வெண்டலை, நிறை நிறையொன்றாசிரியத்தலை, வே வெண்சீர் வெண்டலை, களி கழித்தலை, ஓதல் அதில் ஓதங்கிறது ஒன்றாத, ஓய ஒன்றிய, ஒன்றாத வஞ்சித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை. இதுக்குண்டான அந்த சீர்களுக்கு உண்டான அசை எப்படி வரும்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக மாவிலம் காய்கனி அப்படின்னு எழுதிட்டு அதற்கு பின்னாடி எப்படி வரும்னா நேர் நிறை நேர் நிறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் நாம. அதன்படி மா முன் நேர் வந்தால் நேரொன்றாசிரியத்தலை, மா முன் நிறை இயற்றீர் வெண்டலை, விள முன் நேர் வந்தாலும் இயற்றீர் வெண்டலை, விள முன் நிறை வந்தால் நிறையொன்றாசிரியத்தலை, காய் முன் நேர் வெண்சீர் வெண்டலை, காய் முன் நிறை கழித்தலை, கனி முன் நேர் ஒன்றாத வஞ்சித்தலை, கனி முன் நிறை ஒன்றிய வஞ்சித்தலை. தலைகளின் வகைகளை நம்ம எடுத்துக்காட்டோட பார்த்துடலாம். முதல்ல மா முன் நேர் வந்ததுன்னா நேரொன்றாசிரியத்தலை. இதற்கான எடுத்துக்காட்டு காமர் சேவடி. இதில் இதை நம்ம அசை பிரித்தோம்னா நேர் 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 நிறை அப்படின்னு வரும். நேர் நேர் தேமான்னு சொல்லி நமக்கு தெரியும். நேர் நிறை கூவிளம். இது பின்னாடி வர்றது தேவையில்லை. ஏன்னா இரண்டு சீர்கள் வருதுன்னா அதனுடைய பிணைப்பு மா முன் நேர் வந்தால் போதும், அது நேரொன்றாசிரியத்தலை. செய்யுள்ள பார்த்தோன்னா முன் அப்படிங்கிற வார்த்தை வந்ததுன்னா அது பின்னாடி அப்படின்னு சொல்லி தான் நம்ம பொருள் கொள்ளணும். அதன்படி இங்கே மாச்சீர் வந்திருக்கு. மா முன் நேர் வந்ததுனால இது நேரொன்றாசிரியத்தலை. இதுவே விளம் முன் நிறை வந்ததுன்னா அது நிறையொன்றாசிரியத்தலை. அதுக்கான எடுத்துக்காட்டு தென்கடல் வளாகம். இதை அசை பிரிச்சோன்னா நேர் நிறை நிறை நேர் அப்படின்னு வரும். நேர் நிறை கூவிளம் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போது இங்கே விளம் முன் நிறை வந்திருக்கு இல்லைங்களா, அதனால இது நிறையொன்றாசிரியத்தலை.
அடுத்த வகை என்னன்னு பார்த்தோம்னா, மாமுன் நிறை வந்தாலும் விளமுன் நேர் வந்தாலும் அது இயற்சீர் வெண்டளை. அதுக்கான எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம்னா, கற்க கசடற, இது அசை பிரிக்கும் பொழுது நேர் நேர் நிறை நிறை அப்படின்னு வரும். நேர் நேர் தேமாங்கிறது நமக்கு தெரியுது. அப்போது மா முன் நிறை வந்திருக்குது. அப்போ மாமுன் நிறை வந்தால் இயற்சீர் வெண்டளை. இதுவே கற்பவை கற்ற பின் அப்படிங்கிற வார்த்தையில் பார்த்தீங்கன்னா, கற்பவை அசை பிரித்தோம்னா நேர் நிறை, கற்ற பின் இது அசை பிரிக்கும் பொழுது நேர் நிறை அப்படின்னு வரும். இதில் நேர் நிறை கூவிளம் நமக்கு தெரியுது. அப்போது விளமுன் நேர் வந்ததுன்னா அதுவும் இயற்சீர் வெண்டளை தான். அடுத்ததா காய் முன் நேர் வந்தா வெண் சீர் வெண்டளை. இதுக்கான எடுத்துக்காட்டு யாதானும் நாடாமல். இந்த சீர்களில் அசை பிரிக்கும் பொழுது நேர் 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 வருது. அப்போது நேர் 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 வந்தால் தேமாங்காய் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ காய் முன் நேர் வந்திருக்கு, வெண் சீர் வெண்டளை. அடுத்தது காய் முன் நிறை கலித்தளை. இதுக்கான எடுத்துக்காட்டு நீராடும் கடலுடுத்த. இது அசை பிரிக்கும் பொழுது நேர் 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 தேமாங்காய், நிறை நிறை நேர் வருது. அப்போது காய் முன் நிறை வர்றதுனால இது கலித்தளை. அடுத்து கனிமுன் நிறை ஒன்றிய வஞ்சித்தளை. அதுக்கான எடுத்துக்காட்டு தண்டாமரை தனி மலர்மிசை. இது அசை பிரிச்சோன்னா நேர் நேர் நிறை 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 நிறை, நேர் நேர் நிறை வந்தால் தேமாங்கனி. அப்போது கனி முன் நிறை வர்றதுனால இது ஒன்றிய வஞ்சித்தளை. அடுத்தது கனி முன் நேர் வந்தால் ஒன்றாத வஞ்சித்தளை. இதுக்கான எடுத்துக்காட்டு காணில் வளர் காராப்போல். இது அசை பிரித்தா நேர் நேர் நிறை நேர் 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 வருது. நேர் நேர் நிறை வந்தால் தேமாங்கனின்னு நமக்கு தெரியுது. அப்போது கனி முன் நேர் வர்றதுனால இது ஒன்றாத வஞ்சித்தளை. தளை இலக்கணம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் வீடியோஸ் வேணும்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.